அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 202வது நாள் பாடல் 200 பொருள் என்கிற அதிகாரத்தில் வரக்கூடிய மற்றொரு பாடல் இது. உடையதனை காப்பான் உடையான், அதுவே உடையானை காப்பதுவும் ஆகும். அடையின் புதற்கு புலியும் வலியே, புலிக்கு புதலும் வலியாய் விடும். பொருள் வைத்திருக்கிறவன் அந்த பொருளை காப்பாற்றுவதனாலேயே அவன் பொருள் உடையான் என கருதப்படுவான். இவன் எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த பொருளை காக்கிறானோ அந்த பொருள் அந்த அளவிற்கு அவனை காப்பாற்றும் என்று சொல்லுகிற செய்யும். காட்டிற்குள் பதுங்கி இருக்கிற புலிக்கு காடு காவலாக இருக்கும், அந்த காட்டுக்கு புலி காவலாக இருக்குமா போலே எவன் ஒருவன் தான் சேர்த்த பொருளை சரியான முறையிலே காப்பாற்றி வைக்கிறானோ அவன்தான் பொருளுடையவன், அவனை அந்த பொருளே காக்கும் என்று சொல்லுகிற பாடல். பொருளை ஒருவன் காப்பாற்றினால் அவனை பொருள் காப்பாற்றும் என்று கொள்ளலாம். மீண்டும் பாடல். உடையதனை காப்பான் உடையான், அதுவே உடையானை காப்பதுவும் ஆகும். அடையின் புதற்கு புலியும் வலியே, புலிக்கு புதலும் வலியாய்விடும். நன்றி, வணக்கம்.